ஒரு பிரபலமான வேத பண்டிதர் சொல்றாரு, அன்றைக்கு அப்போஸ்தல நாட்களில் நடந்த அற்புதங்கள், அவுட்ஸ்டாண்டிங் மிரக்கிள்ஸ், கிரியேட்டிவ் மிரக்கிள்ஸ் ஏன் இப்ப நடக்கல? அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? சுவிசேஷம் கலப்படம் பண்ணப்பட்டதுன்னு சொல்றாரு. இன்னைக்கு ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, ஒரு சுவிசேஷ கூட்டத்தை அட்டன் பண்றீங்க, இல்லை ஒருத்தங்க மற்றவங்களுக்கு சுவிசேஷம் சொல்றத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன சொல்லுவாங்க சுவிசேஷம்னா? சுவிசேஷம் என்பது என்ன சொல்லுங்க? இயேசு வேத வாக்கியங்களின்படி நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அவருடைய சிலுவை மரணத்தின் மூலமாக பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, மோட்ச வாழ்க்கை, விடுதலை, சுகம். இதுதாங்க, இதானே. ஆனா இன்னைக்கு சுவிசேஷங்கிற பேர்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு நீங்க யோசிச்சு பாருங்க. சுவிசேஷ மீட்டிங்ல ஆண்டவர் உங்களுக்கு நல்ல கார் தருவார், ஆண்டவர் உங்களுக்கு 2 அடுக்கு பங்களா தருவார், ஆண்டவர் உங்களை மேன்மேலும் உயர்த்தி கொண்டே போவார். இந்த செய்தி நம்மை பரலோகம் கொண்டு செல்லாது. அதனால தான் சொல்றேன், இன்றைக்கு மாடர்ன் கிறிஸ்டியானிட்டி பிராக்டிஸ் பண்ற அந்த கிறிஸ்டியானிட்டி வந்து ஆதி அப்போஸ்தலர்ல இருந்தது கிடையாது. அல்லேலூயா. இன்னைக்கு வேற ஒண்ண நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆமென். இயேசுவுக்காக உயிரையும் கொடுக்க அன்றைக்கு ஆயத்தமா இருந்தாங்க. அல்லேலூயா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸ்தேவான் அப்போஸ்தலன் உங்க கண்ணு, ஸ்தேவான் உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. ஸ்தேவானுக்கு அபிஷேகம் பண்ணாங்க. என்ன அபிஷேகம்? என்ன அபிஷேகம்? ஸ்தேவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணாங்க. இல்ல இல்ல, கல்லால அடிச்சு அபிஷேகம் பண்ணாங்க ஸ்தேவானை. ஆமாவா? இன்னைக்கு என்ன நடக்குது? அன்றைக்கு அதாவது நீங்க சபை வரலாற்றில் பார்த்தீங்கன்னா மேலை நாடுகளில் பிரசங்கியார் நின்று பிரசங்கித்து கொண்டே இருக்கும்போது அழுகுன முட்டையை வச்சு அடிப்பாங்க, அழுகுன தக்காளியை வச்சு அடிப்பாங்க. William Booth, D.L. Moody, Charles Finney, இவங்களுடைய புத்தகங்கள்லாம் நீங்கள் வாசினா தெரியும். அழுகுன பொருள்களை கொண்டு சாக்கடையை பிடிச்சி அவங்கள அடிச்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது? ஆள் உயர மாலையை போட்டு, சொல்லுங்க, ஆள் உயர மாலையை போட்டு பெரிய பெரிய விலையுயர்ந்த கம்பளங்களை விரித்து, ஒரு அரசியல்வாதிக்கு கூட இவ்வளவு மரியாதை கிடையாது. ஏன் தெரியுமா? அதனால தான் நான் சொல்றேன், இன்றைக்கு நாம் பிராக்டிஸ் பண்ற கிறிஸ்டியானிட்டியில என்ன இல்ல? வல்லமை இல்ல.
இன்றைக்கு கிறிஸ்தவம், இன்றைய கிறிஸ்தவம் உலகத்தோட சமரசம் பண்ணிட்டு, இன்றைய கிறிஸ்தவம் அரசியல்வாதிகளோட சமரசம் பண்ணிட்டு, இன்றைக்கு கிறிஸ்தவம் பாடுகளின் வழியில பயணிப்பதே கிடையாது. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஏகப்பட்ட போதனைகள், ஏகப்பட்ட ஜெபங்கள் நடந்து கொண்டே இருக்குங்க, நடந்து கொண்டே இருக்குங்க. ஆனா வேதத்துல சொன்ன மாதிரி கிறிஸ்துவானிட்டியை ஃபாலோ பண்றவங்க ரொம்ப குறைவான பேர் தான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நம்ம வல்லமையை ஆவியானவர்கிட்ட எதுக்காக பெறணும் அப்படின்னா, சாட்சியை சொல்வதற்கு அல்ல, சாட்சியாய் வாழ்வதற்கு. பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, நம்ம வல்லமையை பெற்றிருப்பது சாட்சி சொல்வதற்கு அல்ல, சாட்சியாய் வாழ்வதற்கு. நம்ம தெருவில், நம்ம ஊர்ல, நம்ம நண்பர்கள் மத்தியில், நம்ம சொசைட்டியில் இயேசுவை பிரதிபலிக்க, இயேசுவை போல வாழ, இயேசுவை தரித்து கொள்ளதான் நமக்கு வல்லமை கொடுக்கப்பட்டிருக்கு. அல்லேலூயா சொல்லுங்க. அதைத்தான் அப்போஸ்தலர்கள் சரியா பண்ணாங்க. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பெலனடைந்து, நீங்கள் வல்லமை அடைந்து, நீங்கள் சத்துவம் அடைந்து இயேசுவுக்கு இரத்த சாட்சிகளாய் வாழ்வீர்கள் என்று பொருள். லேலூயா.